Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான அதுவும் ஹெல்த்தியான ஒரு Side dish recipe தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருவேப்பிலை பூண்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு இது வத்த குழம்பு டேஸ்ட்டுக்கு அப்படியே இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். கருவேப்பிலை சாப்பிடாத வீட்டில் எல்லா குழந்தைங்களும் நிறைய பேர் வந்து கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க, ஒதுக்கிடுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கருவேப்பிலை குழம்பை வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுக்கறதுனால உடலில் தேவையான இரும்பு சத்தும் நார்ச்சத்தும் கிடைக்கும், முடி உதிர்வும் சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் இளநரை பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கருவேப்பிலை அடிக்கடி சாப்பிட்டு வர்றதுனால புதிய இளநரை வந்து தலையில் வந்து வராமல் இது தடுக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கறியை விடாமல் லைட்டாக கையில் எடுக்கும்போது அது மொறு மொறுங்கிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை உங்கள் அளவுக்கு தகுந்த படி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டுலேருந்து மூணு பேருக்கு தக்கன நம்ம குழம்பு செய்ய போகிறோம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு உரித்து எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பல்லாரி வெங்காயம் ஒரு தக்காளி பழத்தை அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழம் புளியும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சதான வெள்ளை பூண்டை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடவே நாம் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நாம் வதக்கி விட்டுடலாம். இந்த கருவேப்பிலை குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை சாப்பிடாதவங்க கூட ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அடுத்தடுத்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ நாம் அரைச்சி வச்சதான வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நாம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு தக்காளி வெங்காயத்தில் இருக்கிறதான அந்த பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ வெக்க வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆயிரும் லைட்டாக. அதுக்கப்புறமா நாம் பவுட்ரு பண்ணி வச்சதான கருவேப்பிலை பொடியை வந்து நாம் இதோட சேர்த்துடலாம். நாம் இதை குழம்பாகவும் சாப்பிட்லாம். அதே சமயம் இந்த குழம்பு எடுத்துகிட்டு நம்ம சாதமாக கிண்டி கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை பொடி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு இப்போ நாம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். கருவேப்பிலை வந்து பச்சை வாடை இருக்கும், அந்த வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வதங்க வதங்க எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். கருவேப்பிலையோட அந்த ஒரு வாசனை நல்லா வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சை பழவில் புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியை நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம இது காரத்துக்காக நம்ம வீட்டில் அரைச்சதான குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறோம். குழம்பு மிளகாய் தூள் இல்லை வத்தல் தூள் இருக்கிறவங்க நீங்கள் இரண்டு மடங்கு மல்லித்தூளும் ஒரு பங்குக்கு வத்தல் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் சேர்க்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. வத்தல் குழம்பு இது பண்ணுறதுனால வந்து நம்ம கருவேப்பிலையில் வத்தல் குழம்பு பூண்டு வத்தல் குழம்பு பண்ணுறது வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை தலையை தூவிடலாம். தூவிட்டு அடுப்பை வந்து நம்ம மீடியமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்களா, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருந்துச்சு. இப்போ நாம் இது வந்து ஒரு சப்பாத்திக்கோ தோசைக்கோ தொட்டுக்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நம்ம பனை வெல்லம் இல்லைன்னா வெல்லத்தை சேர்த்து நம்ம வந்து உப்பு சரி பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் சாதத்துக்குனால எனக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு தண்ணியாக தேவைப்படுது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுறேன். கொதித்ததுக்கப்புறமா நான் இப்போ பனை வெல்லத்தை இதோட சேர்த்துக்கிறேன். பனை வெல்லம் சேர்க்குறது வந்து இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் சுவையை எடுத்து கொடுக்கும். நம்மளுக்கு புளிப்பு சுவை, இனிப்பு சுவை, அப்புறம் நம்மளுக்கு கருவேப்பிலை இருக்கிறதான அந்த துவர்ப்பு சுவை, இது எல்லாமே சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பனை வெல்லம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி கருவேப்பிலை குழம்பு வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுத்தனா தலைமுடி பிரச்சனை வந்து வரவே செய்யாது. இப்போ நம்மளோட கருவேப்பிலை பூண்டு காரக்குழம்பு வந்து தயாராகிட்டு இதை சுட சுட சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.